ஸ்வீட்டி செல்லம், ஏண்டா ஏண்டா விளையாடுறீங்களா? ஸ்வீட்டி செல்லம் கூப்பிடு கூப்பிடு, பட்டுவையும் ப்ரௌனியும் கூப்பிடு கூப்பிடுடா. பட்டு, ஐய் ப்ரௌனி, அழகே அழகு செல்லங்களா. ஐய் அழகா பார்க்கறா, அழகா பார்க்கறாடா. ஏய் நீயும் பார்க்குறியா குட்டிகளை? சுட்டி செல்ஃபோனுக்குள்ளே பார்க்குற. ஆ ஃபோனுக்குள்ளே கீழே இறங்கிக்கோ. பாரு அவங்க விளையாடுறாங்க பாரு பாரு பாரு, எவ்வளோ அழகாக விளையாடுறாங்க. ஏய் இவங்க விளையாடுறத அழகாக பார்க்குற. விளையாட்டு விளையாட்டு விளையாடட்டும். ஏ விளையாடட்டும்டா. சுட்டி சுட்டி அவங்க அழகாக விளையாடட்டும். இது சுட்டிங்க வா சுட்டி செல்லம். பட்டு ப்ரௌனி ஓடி பிடிச்சி விளையாடுறாங்க அழகா. தங்க குட்டிகளா, குட்டி குழந்தைகளா இருந்தீங்க, கொஞ்சம் பெருசாயிட்டீங்க. ஏய் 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 என்ன இது? ஏய் ப்ரௌனி, பட்டு பாவம் ப்ரௌனி. ஏய் என்ன விளையாட்டு? ஏய் பட்டு, ப்ரௌனி அமைதியாக இருந்தாலும் நீ இருக்க மாட்டேன்ற. ப்ரௌனி பட்டு செல்லம், அச்சிச்சோ கோவம் வந்துருச்சு ப்ரௌனி, கோவம் வந்துருச்சு. ஏய் ஏய் உங்கள் அம்மா தேடிட்டு வந்துட்டா. ஏய் ஏய் இவ்வளோ மேலே ஏற பார்க்குறாளுங்க. ஸ்வீட்டி நீ கீழே இறங்கு, கீழே இறங்கு. அழகாக விளையாடுறாங்க பாரு, அழகு செல்லங்களா. பட்டு ப்ரௌனி அழகு அழகு, ஆசையாக இருக்குடா, அதான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அவங்க விளையாடுறத நீ பார்த்துட்ருக்கிற. ஆ ஏண்டா இறங்கு, இறங்கிக்கோ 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 இறங்கிக்கோ. அவங்க பாரு இங்கே தான் விளையாடுறாங்க. பட்டு பட்டு ப்ரௌனி என்னென்ன சேஷ்டை செய்கிறீங்க?
அழகு அழகு அழகு, வாங்க வாங்க. ஸ்வீட்டி, இவங்க விளையாடுறத அழகாக பார்க்குற. என்ன தங்கம்? ஸ்வீட்டி செல்லம், ஸ்வீட்டி செல்லம், ஸ்வீட்டி இவங்க விளையாடுறத அழகாக பார்க்குற. பட்டு பட்டு ப்ரௌனி, பட்டு ப்ரௌனி, இங்கே பாருங்களேன், என்ன இங்கே பாருங்கடா. வாங்க வாங்க வாங்கடா செல்லம், என்னவோ பண்ணிகிட்ருக்கிறியே. பட்டு பட்டு ப்ரௌனி உன்னையவே தேடி ஓடி வர பார்க்குறா. உங்கள் அம்மா அழகாக இங்கேருந்து பார்க்குறா. ஏய் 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 ஏய், என்ன வேலைத்தனம் இது? செல்லக்குட்டிகளா, அம்மா வெளியே ஒடியாந்துட்டா, நீங்களும் வாங்க வாங்க வாங்க, அம்மா இங்கே இருக்கா, வாங்க. பட்டு ஓடு ஓடு. சுட்டி பட்டுவை கூப்பிடு. ப்ரௌனி வந்துட்டா. ப்ரௌனி பட்டு வரா வரா, பட்டு வர, பட்டு வந்துட்டாடா. ஆமாடா, பட்டு வந்துட்டா. ஸ்வீட்டி பட்டு சர்க்கஸ் பண்ணுறாடா பட்டு. ஆமாடா. விளையாடி முடிச்சுட்டு ஜாலியாக தூங்குறாங்க. சுட்டி ப்ரௌனி ப்ரௌனியும் பட்டும் அழகாக தூங்குறாங்க. செல்லங்க எவ்வளோ அழகாக தூங்குறாங்க. நல்லா விளையாடி முடிச்சாச்சு. தூங்கிட்டு தூங்கிட்டு அழகு செல்லங்களா தூங்க.